வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, வருடத்திற்கு ஒரு முறை வரும் இந்த மகா சிவராத்திரி தினத்தில் சிவபெருமானை மனதார நினைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு செய்த பாவங்கள் தீரும் அப்படின்றது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். செய்த பாவங்கள் கழிந்து புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த நாளில் கடவுள் நமக்கு கொடுத்துருக்காருங்க. அதனால் இந்த சிவராத்திரி நாளை யாரும் தவற விடாமல் நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த வருடம் மகா சிவராத்திரியானது நாளைய தினம் எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருதுங்க. இந்த சிவராத்திரி ரொம்பவே ஸ்பெஷல். ஏன் அப்படின்னா வெள்ளிக்கிழமை சேர்ந்து வந்திருக்கு, கூடவே பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் பலன்கள் எல்லாமே இரட்டிப்பாக கொடுக்குங்க. அதனால் எல்லோரும் நாளை தினம் கட்டாயம் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்வது அப்படின்றத கட்டாயம் செய்திடுங்கங்க. இதை தவிர உங்களுடைய வீட்டில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சிவபெருமானோட பரிபூரண ஆசீர்வாதம் கிடைக்குங்க. சிவன் பக்தர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் யாருமே இந்த வழிபாட்டை தவறவே விட்டுடாதீங்க. நாளைய தினம் கண்டிப்பாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடிய இலையை வைத்து நம்ம இன்னொரு பரிகாரம் செய்ய போகிறோம். அது என்ன அப்படின்னா கடனை தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரங்க. நிறைய கடன் இருக்குது அப்படின்றவங்க நாளைய தினத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த இலையில் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை எழுதி வைத்து சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அது கட்டாயம் நிறைவேறுங்க. அதாவது உங்களோட கடன் அப்படின்ற பிரச்சனை உங்களை விட்டு விலகிடுங்க. நீங்கள் செய்த பாவங்கள் தான் கடனாக வந்து கடன் பிரச்சனையாக வந்து தொல்லை கொடுக்குது இல்லையா? அந்த பாவங்களை போக்கக்கூடிய சிவபெருமானை நாளைய தினத்தில் வழிபாடு செய்யும் பொழுது, கூடவே இந்த பரிகாரத்தை செய்து வழிபாடு செய்யும் பொழுது அதிலிருந்து உங்களால் கூடிய விரைவில் ரிலீஃப் ஆக முடியுங்க. அதனால் நாளைய தினத்தை தவற விடாமல் இந்த இரண்டு பரிகாரத்தையும் செய்திருங்க. ஒன்று, தீபம் ஏற்றுவது, நான் சொல்லக்கூடிய இந்த இலையை வைத்து தீபம் ஏற்றுவது. இன்னொன்று என்ன அப்படின்னா நான் சொல்லக்கூடிய அந்த இலையில நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எழுதி உங்களோட கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வர்றது. இந்த இரண்டு பரிகாரமும் எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வருடம் மார்ச் எட்டாம் தேதி இரவு எட்டு இருபது மணிக்கு மேலே தான் தேய்பிறை சதுர்தசி ஆரம்பிக்குதுங்க. மாதம் மாதம் வரக்கூடிய தேய்பிறை சதுர்தசியை தான் நம்ம மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்தசியை மகா சிவராத்திரியாக நம்ம கொண்டாடிட்டு வரோங்க. அந்த வகையில் இந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு எட்டு இருபது மணிக்கு மேலே தான் இந்த தேய்பிறை சதுர்தசி பிறக்குது. மகா சிவராத்திரி வழிபாடை இந்த நேரத்தில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணுங்க. மார்ச் ஒன்பதாம் தேதி காலையில் ஆறு மணி வரைக்கும் தான் இந்த சிவபெருமான் வழிபாடை செய்யணுங்க. அதாவது சிவபெருமான் வழிபாடு செய்யக்கூடிய நேரம் அப்படின்றது நாளை இரவு எட்டு இருபதுலேருந்து மறுநாள் சனிக்கிழமை விடியற் காலையில் ஆறு மணி வரைக்கும் நம்ம சிவன் வழிபாடு செய்வதற்கான உகந்த நேரமாக பார்க்கப்படுது. இந்த நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு சென்று நான்கு ஜாம பூஜையில் கலந்து கொள்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு புண்ணியத்தை சேர்த்து தருங்க. இதை தவற விட்டுட்டீங்க, என்னால் கோவிலுக்கு போக முடியாது, வீட்டில் இருந்தே பூஜை செய்யலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வீட்டில் இருந்தே நான் சொல்லக்கூடிய இந்த பூஜைகளை செய்யுங்க. நான் சொல்லியிருந்தேன், இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் சிவபெருமான் படத்திற்கு முன்பாகவோ இல்லை விக்கிரகத்திற்கு முன்பாகவோ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வரும்போது பாவங்கள் நீங்குங்க. பாவங்கள் நீங்கிறதுக்கு சிவராத்திரி நாளில் வீட்டில் இருந்தே போடக்கூடிய விளக்கிற்கு என்னென்ன தேவை அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது இந்த பரிகார தீபம் போடுவதற்கு என்னென்ன பொருட்கள் நம்மளுக்கு தேவை அப்படின்னா, இந்த பொருட்களில் ரொம்பவே முக்கியமானது அப்படின்னா வில்வ இலைங்க. வில்வ இலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது கூடவே அகல் விளக்கு வேணும், நல்லெண்ணெய் வேணும். நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போடுவதாக இருந்தால் நீங்கள் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இல்லை நெய் ஊற்றி தீபம் போடுவதாக இருந்தீங்க அப்படின்னா நெய் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே நீங்கள் நாளைய தினத்தில் ஏதாவது ஒன்றில் தீபம் ஏற்றலாம். இது கூடவே ருத்ராட்சம் நம்மளுக்கு வேணுங்க. இந்த தீபம் ஏற்றுவதற்கு ருத்ராட்சம் ரொம்பவே முக்கியம். ஒரு ருத்ராட்சம் இருந்தது அப்படின்னா எடுத்துக்கோங்க. நான் மூன்று எடுத்திருக்கேன். அதே மாதிரி திரி எப்படி இருக்கணும் அப்படின்னா மஞ்சள் நிறத்துலையும் சிகப்பு நிறத்துலையும் இருக்கணும். இந்த இரண்டு திரியை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இரண்டு திரி நீங்கள் முன்பாகவே வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த தீபம் போடுவதற்கு முன்பாகவே நீங்கள் பன்னீரில் மஞ்சளை குழைத்து அதில் இந்த திரியை முக்கி நீங்கள் காய வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சிவப்பு திரிக்கு குங்குமத்தில் பன்னீரை கலந்து இந்த திரியை அதில் முக்கி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அகலமான தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வில்வ இலையை பரப்பி வச்சுக்கோங்க. அதுக்கு நடுவில் ஒரு மண் அகல் விளக்கை வைத்து நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி மஞ்சள் சிகப்பு திரியை ஒன்றாக திரித்து, அதாவது ரெண்டையும் சேர்த்து திரித்து தீபம் போடணுங்க. இந்த தட்டில் வில்வ இலைக்கு மேலே ஒரு ருத்ராட்சத்தை வச்சிடுங்க. அதுக்கு பக்கத்தில் இந்த விளக்கு எரியட்டுங்க.
இதை பூஜை அறையில் பூக்களால் அலங்காரம் செய்துட்டு இந்த தட்டையும் பூஜை அறையில் வைத்து சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் இனிப்பு பிரசாதமாக வைத்து இந்த தீபத்தை ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்து சிவனோட பாடல்களை பாடியும் சிவன் மந்திரத்தை உச்சரித்தும் நீங்கள் பிரார்த்தனையை வைங்க. சிவபெருமானுக்குரிய வில்வ இலை மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கு உகந்த ருத்ராட்சமும் இந்த தீபத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் நிறத்தில் போடக்கூடிய அந்த திரி இருக்கு இல்லையா, அது சக்தி தேவியையும் சிவப்பு நிறத்தில் போடப்பட்டிருக்கும் திரி சிவபெருமானையும் குறிக்குங்க. இருளை விளக்கிறதுக்காக நம்ம தீபத்தை ஏற்றிருக்கோம். மகா சிவராத்திரி அன்னைக்கு இதைவிட சிறப்பாக சிவபெருமானை வீட்டில் நினைத்தபடி யாராலும் வழிபாடு செய்ய முடியாதுங்க. இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யும்பொழுது அத்தனை புண்ணியம் உங்களுக்கு சேருங்க. பாடல்களை பாடி மந்திரங்களை கட்டாயம் உச்சரிப்பது அப்படின்றத செய்திடுங்க. இதை மறக்கவே மறக்காதீங்க. நாளைய தினத்தில் மந்திரங்களை சொல்லுவது அப்படின்றது கோடி புண்ணியத்தை தருங்க. அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடை நிறைவு செய்துக்கோங்க. குறைந்தது இந்த தீபம் எவ்வளோ நேரம் எரியணும் அப்படின்னா அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் இந்த தீபம் உங்கள் வீட்டில் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. வீட்டில் இந்த வழிபாடை நாளைய தினம் வெள்ளிக்கிழமை எட்டரை மணிக்கு மேலே தொடங்குங்க. அதாவது எட்டு இருபது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் எட்டு இருபது மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணி மறுநாள் சனிக்கிழமை ஆறு மணிக்குள்ளே இது இந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த தீபத்தை எந்த டயத்துலனாலும் நீங்கள் ஏற்றலாங்க. பூஜை முடிந்ததுக்கப்புறம் ருத்ராட்சத்தை எடுத்து உங்கள் கழுத்தில் போடுவது அப்படின்றத போட்டுக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க நாளைய தினத்தில் இந்த மாதிரி ருத்ராட்ச பூஜை செய்து நீங்கள் கழுத்தில் மாட்டிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்குங்க. வீட்டில் எல்லோரும் நீங்கள் நாளைய தினம் ருத்ராட்சம் போட்டுக்க போகிறீங்க அப்படின்னா அத்தனை எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை ருத்ராட்சத்தையும் வைத்து இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்துட்டு எல்லோரும் இந்த வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் கழுத்தில் இந்த ருத்ராட்சத்தை மாட்டிக்கலாங்க. நாளை மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வீட்டில் இருந்தபடியே சிவனை வழிபாடு செய்பவர்களுக்கு நிச்சயம் அவனோட பாதத்தில் முக்தி கிடைக்கும் அப்படின்றது நிச்சயமான உண்மைங்க. செய்த பாவங்களும் தீருங்க. இதை யாரெல்லாம் நாளைய தினத்தில் செய்ய போகிறீங்க, வீட்டில் இருந்து வழிபாடு யாரெல்லாம் செய்ய போகிறீங்க, இந்த தீபத்தை யாரெல்லாம் ஏற்ற போகிறீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கடன் தொல்லை தீர்வதற்கான பரிகாரங்க. கடன் தொல்லை தீர்வதற்கு சிவாய நம ஓம் அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து வந்தாலே சிறப்பான பலனை பெற முடியுங்க. சிவன் நாமத்தை உச்சரிக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில கெடுதல் என்பதே ஏற்படவே ஏற்படாது. அந்த வகையில சிவபெருமானுக்கு உகந்த வில்வ இலைய வைத்து நம்ம இந்த பரிகாரம் செய்ய போறோம். எப்பேற்பட்ட கடனையும் நொடியில தீர்க்குங்க இந்த பரிகாரம். வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டவே முடியல அப்படின்றவங்களும், கொடுத்த கடனுக்கு வட்டி வரலை அப்படின்றவங்களும், அசலும் வரலை அப்படின்னு நினைக்கிறவங்களும், நினைச்சு புலம்புறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க.
வில்வ இலை ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை எழுதிக்கோங்க. அதை சுருட்டி ஏதாவது ஒரு நூல், என்ன கலர் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை கட்டிக்கோங்க. இறுக்கமாக கட்டி அதை எடுத்து வச்சுக்கோங்க. இதை உங்களுடைய பூஜை அறையில் வைத்து உங்களுடைய கடன் எல்லாம் தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துக்கோங்க அந்த சிவபெருமானை. அதுக்கப்புறம் கோயிலுக்கு சென்று மூலஸ்தானத்தில் நின்று கொண்டு மனதார சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. நாளைய தினத்தில் கடன் பிரச்சனை எல்லாம் தீரணும், எல்லா கடனும் தீர்ந்துடணும் அப்படின்னு கோரிக்கை வைத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இலையை நம்ம கையில் வச்சுருக்கோம் இல்லையா, மடித்து நம்ம பேர் ராசி எல்லாம் எழுதின அந்த இலையை அங்கே இருக்க வேப்ப மரத்தில், அதாவது கோவிலில் இருக்கக்கூடிய வேப்ப மரத்தில் உச்சியில் போய் கட்டிட்டு வந்துடுங்க. வேப்ப மரத்தில் கட்டும்பொழுது வடக்கு பார்த்த கிளையாக பார்த்து கட்டிக்கிறது அப்படின்றத பண்ணிடுங்க. இந்த மாதிரி செய்யும்பொழுது வாழ்க்கையில் இருக்கும் கடன் தொல்லை அத்தனையும் நிவர்த்தி ஆகுங்க. கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க எதற்கும் மனம் கலங்காமல் இறைவனை முழுமையாக நம்பி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதிலும் சிவபெருமானை நினைத்து இந்த வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது, இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நாளைய தினம் செய்தீங்க அப்படின்னா கை மேலே பலன் கிடைக்குங்க. உங்களோட கடன் தீர்வதற்கான வழியை அந்த சிவபெருமான் காட்டி கொடுப்பாருங்க. கூடிய விரைவில் உங்களோட கடன் எல்லாம் அடைஞ்சிருங்க. இந்த மாதிரியான பரிகாரத்தை நாளைய தினம் செய்யும்பொழுது அதற்கான பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். அதாவது கூடிய விரைவில் உங்களோட பிரார்த்தனை நிறைவேறுங்க. நாளைய தினத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்ய போகிறீங்க, யாருக்கெல்லாம் கடன் இருக்குது, இந்த பரிகாரம் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்றவங்க கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாலோ, இல்லை நாளைய தினம் நான் சிவபெருமானை வழிபாடு செய்ய போகிறேன் அப்படின்றவங்களும் ஓம் நமச்சிவாயா அப்படின்னு கீழே டைப் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.